RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo பொறுத்தவரை இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கை தான் காட்டியிருக்காங்க. அதாவது இந்த வாரம் Bigg Boss வீடு நீதிமன்றமா மாறுது. சும்மாவே கத்துவாங்க, அது மட்டும் இல்லாம எல்லாருமே நடுவர்கள் மாதிரி தான் நடந்துப்பாங்க. நான் சொல்றதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த டாஸ்க்ல என்ன வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். ஏன்னா இருந்தாலும் இந்த promo வை பொறுத்தவரை கனி தான் டாஸ்க் லெட்டர் வாசிக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் ஒவ்வொரு கார்டு கொடுக்கப்படும். அந்த ஒவ்வொரு கார்டுலயுமே மூணு வழக்குகளை பதிவு பண்ணலாம். இந்த வழக்குல எந்த வழக்கை நீதிமன்றத்துக்கு கொண்டு போலான்னு Bigg Boss சொல்றாரோ அதுக்கான அறிவிப்பு வரும். அதுக்கப்புறமா நீதிமன்றத்துல விவாதம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா பார்வை பொறுத்தவரை கனி மேல வழக்கு தொடர்றாங்க. அதாவது ஒரு கேப்டன்சி டாஸ்க்ல பார்வோட மூஞ்ச சபரி உடைச்சிருப்பாரு. ஒரு கண்ணே தெரியாத அளவுக்கு வீங்கி போய் சுத்திக்கிட்டு இருந்தாங்க பார்வதி. அந்த பிரச்சனையை தான் வழக்க தொடர்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த போட்டிக்கு நடுவராக இருந்த கனி வந்து சபரி அவ்வளவு வைலண்டா நடந்துமே போட்டியை நிறுத்தாம தன்னிச்சையா செயல்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கனி மேல வழக்கு தொடக்குறாங்க. கண்டிப்பா இந்த வழக்கு நீதிமன்றத்துல எடுத்துக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பாறை இல்லாம கனிக்கு எங்க கண்டென்ட்? பாவம் கனியும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறாங்கல்ல. இந்த வாரம் Nomination ஃப்ரீ பாஸ் கொடுத்து எப்படியோ உள்ள உட்கார வச்சுட்டாங்க. பாருங்கப்பா, கனி நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி காட்டணும்ல. அதனாலேயே இந்த வழக்கு வந்து கண்டிப்பா நீதிமன்றத்துல விவாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா விக்ரம் பேசுறதை காட்டுறாங்க. விக்ரம பொறுத்தவரை அமித் மேல வழக்கு தொடர்றாரு. அதாவது அமித் வந்து ஒரு இடத்துல விக்ரம் நீங்க மத்தவங்களோட உழைப்பை திருடுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பழியை போட்டிருப்பாரு. இது என் மேல போடப்பட்ட வீண் பழி, இதற்கு எனக்கு நீதி கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் வந்து இவர் மேல வழக்கு பதிவு பண்றாங்க. அதே மாதிரி promo ல பார்த்தோம் அப்படின்னா ஆதிரை வினோத் இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு வழக்கு நடக்குது. இந்த வழக்குல வழக்கறிஞரா விக்ரம் இருக்கிறாரு, நீதிபதியா அமித் திவ்யா இவங்க ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. உண்மையாவே இந்த டாஸ்கை பொறுத்தவரை எல்லா சீசன்லயுமே சூப்பரா இருக்கும். ஆனா இந்த சீசனை பொறுத்தவரை இந்த டாஸ்கை எப்படி போட்டியாளர்கள் சொதப்ப போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தவரை எப்படிப்பட்ட டாஸ்க் கொடுத்தாலும் அதை எப்படி சொதப்புறது அப்படிங்கறத இவங்க கிட்ட இருந்தா கத்துக்கணும். அந்த அளவு போட்டியாளர்களை பொறுத்தவரை மொக்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டாஸ்கை எப்படி விளையாட போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த சீசனை பத்தியும் இந்த சீசன் போட்டியாளர்களை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.